Hello friends, இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச முட்டைக்கோஸ் மஞ்சூரியன் நம்மளுடைய வீட்லேயே எப்படி சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு மீடியம் சைஸ் முட்டைக்கோஸில் ஒரு பாதி அளவுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 2 கப் அளவுக்கு நான் முட்டைக்கோஸ் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். சாப்பரில் கூட கட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைனா அதே வந்து இஞ்சி பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நான் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கிறேன். இது காரம் அவ்வளோவா இருக்காது, அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்து முதல்ல இப்போ நம்ம சேர்த்த எல்லா மசாலாவும் முட்டைக்கோஸ் வெங்காயத்தில் நல்லா படும்படி நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்து மசாலா முதல்ல சேர்த்துட்டு உப்பெல்லாம் சேர்த்து பிசையும் பொழுது முட்டைக்கோஸில் இருக்கிற ஈரப்பதம் நல்லா வெளியில் வரும். இதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் முட்டைக்கோஸ் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, கார்ன்ஃப்ளோர் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுக்கும் பொழுது அந்த ஈரப்பதத்தை நல்லா உறிஞ்சிட்டு நமக்கு கரெக்டான பக்குவத்தில் பக்கோடா செய்கிறதுக்கான மாவு ரெடி ஆகிடும். இது இப்போ நமக்கு கரெக்டாகிடுச்சு. ஒரு வேளை உங்களுக்கு இன்னும் ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இன்னும் கூட மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அதுக்காக ரொம்பவும் சேர்க்க வேண்டாம். சின்ன சின்ன உருண்டைகளாக ரொம்ப வந்து அமுக்கி அமுக்கி உருட்டாமல் சாஃப்டாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டைகள் எல்லாத்தையும் வேக வச்சுக்கலாம். நம்ம வந்து பஜ்ஜி போண்டாலாம் வேக வைக்கிற மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றி வாணலில் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த உருண்டைகளை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா முறுமுறுன்னு இருக்கும். அப்படி இல்லை நிறைய எண்ணெய் ஊற்றி வேக வைக்க விருப்பம் இல்லைன்னா இப்போ நான் செய்கிற மாதிரி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு ஃப்ரை பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து எல்லா உருண்டைகளையும் தூக்கி உள்ளே வச்சுக்க போகிறேன். ஒவ்வொரு பக்கமாக வெந்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு ஸ்பூனை வச்சு பெரட்டி பெரட்டி கொடுத்தோம் அப்படின்னா எல்லா பக்கமும் வெந்து வர வரைக்கும் நம்ம வந்து பெரட்டி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு எண்ணெயும் அவ்வளோவா வந்து தேவைப்படாது. கொஞ்சம் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும். ஆனால் வந்து எண்ணெய் கொஞ்சம் அவ்வளோவா எடுக்காது. அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். இது வந்து சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதே பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதனால் கொஞ்சம் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நான் கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் சேர்த்துக்கிறேன். ஃபைனாக சாப் பண்ண இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்ச நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போது வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தோடைய பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம வந்து சாஸ் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து சாஸ் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்குலாம் இது வந்து பச்சை ஸ்மெல் போயிடும். நான் அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் வந்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கிறேன். அது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சின்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். கொஞ்சம்னா சால்ட் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருந்த முட்டைக்கோஸு அதையும் தூக்கி இது உள்ளே போட்டுடலாம். நம்ம பொரித்து வச்சுருந்த முட்டைக்கோஸை தூக்கி உள்ளே போட்டதுக்கப்புறம் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு சாஃப்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே சூப்பரான முட்டைக்கோஸ் மஞ்சூரியன் வீட்லேயே சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். சோயா சாஸ் வந்து சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க கடைசியாக லைட்டாக வந்து ஒரு லெமன், அரை லெமனை வந்து லைட்டாக மேலே பிழிஞ்சு கொடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கடைசியில் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கிறேன். Thank you for வாட்சிங்.